ஹாய், டுடே நம்ம சிம்பத்தட்டிக் பிளாக்கிங் ட்ரக்ஸ், அதாவது அட்ரினர்ஜிக் பிளாக்கர், இதை நம்ம பார்க்க போகிறோம். இதை இந்த நேம்லையும் சொல்லுவாங்க, எப்படியும் சொல்லலாம். Alpha adrenergic antagonist, adrenergic blocking agents, alpha 1 blockers. இப்போ இந்த கேட்டகரியில் வர ட்ரக்ஸோட கிளாசிஃபிகேஷனை எப்படி ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த கிளாசிஃபிகேஷனில் நான் ஈக்லிபிரியம் டைப், ஈக்லிபிரியம் டைப் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. நான் ஈக்லிபிரியம் டைப் அப்படிங்கிறத நான் காம்படிட்டிவ் ஆண்டகோனிஸ்ட்னு சொல்லலாம். இப்போ நான் ஆண்டகோனிஸ்ட், அதாவது நான் காம்படிட்டிவ் ஆண்டகோனிஸ்ட், அது அப்படின்னா இது வந்து ஆல்ஃபா 1லையும் ஒர்க் பண்ணும், ஆல்ஃபா 2லையும் ஒர்க் பண்ணும்னு அர்த்தம். இதில் ஃபஸ்ட்டு பீட்டா ஹாலோ அல்கலமைன் அப்படிங்கிற டைப்பில் பீனாக்சி பென்சமைன் அப்படிங்கிற ட்ரக் இருக்குது. இந்த பீனாக்சி பென்சமைன் அப்படிங்கிறது அதோட ரிசப்டாரில் ரொம்ப டைட்டாக பைண்ட் ஆகிடும். ஸோ அதனால் இது வந்து லாங் ஆக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணும். இது லாங் ஆக்ஷனை ப்ரொடியூஸ் பண்ணுறனால இதை இர்ரிவர்சிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது காம்படிட்டிவ். காம்படிட்டிவ்ல நான் selective, alpha 1 selective, alpha 2 selective அப்படின்னு மூணாக பிரிக்கிறாங்க. அதில் நான் செலக்டிவ் அப்படிங்கிறத எகெயின் மூணாக பிரிக்கிறோம். ஒன்று எர்காட் ஆல்கலாய்ட்ஸ், இன்னொன்று இமிடசோலின், தேர்ட் ஒன் மிஸ்சலினியஸ். அந்த எர்காட் ஆல்கலாய்ட்ஸில் வரக்கூடிய ட்ரக்ஸ் எல்லாமே இதுதான் ஷார்ட்கட்டு, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எர்காட் ஆல்கலாய்ட்ஸ் வரதுல எல்லாத்துலேயுமே எர்காட் அப்படிங்கிற வேர்டு வரும். அதே மாதிரி ஹைட்ரஜனேட்டட் எர்காட் ஆல்கலாய்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்குங்களா அந்த இடத்துல, இதில் ஹைட்ரோ அப்படிங்கிற குரூப்பும் வரும், எர்காட் அப்படிங்கிற குரூப்பும் வரும். ஸோ அப்போ இந்த எர்காட் அப்படிங்கிற வார்த்தை வந்துருச்சு, ஹைட்ரோ எர்காட் அப்படிங்கிற ரெண்டு வார்த்தையும் ஒரே ட்ரக்கில் வந்துருச்சு அப்படின்னாவே அது நான் selective alpha adrenergic blocking drugs அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எர்காட் அப்படின்னாவே அட்ரினர்ஜிக் ஆல்ஃபா ரிசப்டாரில் பிளாக் பண்ணக்கூடிய ஒரு ட்ரக் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதில் வரக்கூடிய இன்னொரு முக்கியமான ட்ரக்கு பென்டோலமைன். இது வந்து இமிடசோலின் டெரிவேட்டிவ் அமைன் பென்டோலமைன். அடுத்தது மிஸ்சலினியஸ். இதில் வந்து CPZ அப்படின்னாக்க குளோர்ப்ரொமசின். அடுத்து alpha 1 செலக்டிவ், ஆல்ஃபா 1ல் மட்டும்தான் இது ஒர்க் பண்ணும். இந்த ட்ரக்ஸ் எல்லாமே ஓசின் ஓசின்னு முடியும். இதை ஆல்ஃபா 1ஓட கனெக்ட் பண்ணி நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஓசின் அப்படிங்கிறதுல OSIN அப்படி தான் முடியுது. ஸோ இப்போ எஸ்ஸை வந்து நம்ம செலக்டிவ்னு வச்சுக்கலாம், OIN மட்டும் 1ன்னு வச்சுக்கலாம். ஸோ அப்போ ஆல்ஃபா 1 செலக்டிவ் பிளாக்கர்னு அர்த்தம். OSIN முடிச்சா இது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஆல்ஃபா 2 செலக்டிவ். இதில் ஆல்ஃபா 2 செலக்டிவ்ல யோகி ஆதித்யநாத் அந்த இடத்துல இருக்கார். அவர் ரெண்டு விரலை காமிக்கிறார். அப்போ யோகிம்பின் அப்படிங்கிற ட்ரக் தான் ஆல்ஃபா 2 செலக்டிவ்ல வரக்கூடிய ஒரே ஒரு ட்ரக். இது ரொம்ப முக்கியமான ஒரு ட்ரக்கு, இதை கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த இடத்துல நம்ம யோகி பாபா கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பட் ஆனால் யோகி பாபுன்னு வரனால பி வந்து பீட்டா செலக்டிவாக இருக்குமோ அப்படின்னு நமக்கு கன்ஃபியூஸ் வரும். அதனால தான் இவரை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறோம்.
இந்த கிளாசிஃபிகேஷனில் ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தா phenoxy benzamide, phentolamine, alpha 1 selective, alpha 2 selective, இந்த நாலும் தான் ரொம்ப முக்கியமானது. இந்த நாளை நம்ம இப்போ இந்த இடத்துல வந்து ட்ரக்கோட பேரே இல்லாமல் சிம்பிளாக இந்த கிளாசிஃபிகேஷனை ஷார்ட்கட்டில் நிமோனிக் வச்சு நம்ம இப்போ படிச்சிருக்கோம். சரி, ஓகே, இப்போ நம்ம படித்தது ஞாபகத்தில் இருக்குமா? ட்ரக்ஸோட பேரே இல்லாமல் நம்மளோட MCQs attend பண்ண முடியுமா? சப்போஸ் கிளாசிஃபிகேஷனை படிக்க வேணாம்னு நான் சொல்லலை, கண்டிப்பாக அதை படிக்கணும். அந்த கிளாசிஃபிகேஷனும் மறந்துருச்சுன்னா அட்லீஸ்ட் இந்த நிமோனிக்கை வச்சு நம்மளால் MCQs அட்டன் பண்ண முடியுமா அப்படிங்கிறத ஒரு 4-5 MCQs attend பண்ணி பார்க்கலாம் வாங்க. மறுபடியும் ஒரு தடவை வேகமாக சொல்கிறேன். பீனாக்சி பென்சமைன் இது நான் செலக்டிவ்னு சொல்லுவாங்க, இது லாங் ஆக்டிங், அதனால இர்ரிவர்சிபிள். அடுத்தது எர்காட் அப்படின்னு வந்துட்டாவே அது நான் செலக்டிவ். அடுத்தது ஹைட்ரோ எர்காட் அப்படின்னு வந்துட்டாவே ஹைட்ரஜனேட்டட் எர்காட் அந்த டைப்பில் இருந்து வரக்கூடியது. அடுத்தது பென்டோலமைன் இமிடசோலோட சேர்ந்தது. மிஸ்சலினேஸ் வந்து CPZ, இது குளோர்ப்ரோமசின் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஆல்ஃபா 1க்கு ஓசின் அப்படின்னு முடியும். ஆல்ஃபா 2 வந்து யோகிம்பின் அப்படிங்கிற ட்ரக், யோகி அப்படின்னு முடியும். அவர் ரெண்டு விரல் காட்டுறனால ஆல்ஃபா 2வில் அது ஆக்ட் ஆகும். அது என்ன ஆல்ஃபா 2? ஏன்னா யோகி, அடுத்தது அவரோட பேர் ஆதித்யநாத், அப்போ ஆல்ஃபா 2. இப்போ இந்த ஷார்ட்கட்டை வச்சு இப்போ இந்த MCQஸை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. Non-selective alpha receptor antagonist are most useful in the treatment of asthma, cardiac arrhythmias, pheochromocytoma, chronic hypertension. Answer pheochromocytoma. Pheochromocytoma. இதில் பியோ அப்படின்னா டார்க்னு அர்த்தம், குரோமோ அப்படின்னா கலர்னு அர்த்தம், சைட் அப்படின்னா செல்லு, ஓமா அப்படின்னா டியூமர், அதாவது லிம்போமா, கார்சினோமா அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, கேன்சர், அதை தான் வந்துட்டு டியூமர்னு சொல்கிறோம். இது நாம் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், ஏன்னா இது ரேராக தான் வரும். இதில் அட்ரினல் கிளாண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய செல்ஸ் வந்து ரொம்ப டார்க் கலராக மாறிடும், அதுதான் இதோட எஃபெக்டிவ். அடுத்து indicate an alpha 1 receptor antagonist which is an efficacious drug in the treatment of mild moderate systemic hypertension. ஹைப்பர்டென்ஷன்னா high blood pressure. என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க? பென்டோலமைன், டோலசோலின், எர்கோடமின், prozosin. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, prozosin. இந்த கொஸ்டினுக்கு alpha 1 ரிசெப்டார் அதுதான் கீவேர்ட். ஸோ நம்ம இங்கே என்ன பார்த்தோம்? alpha 1. அப்போ பென்டோலமைன் அப்படின்னு வருது, அது கிடையாது. டோலசோலின் அதுவும் கிடையாது. எர்கோட்டமைன் அதுவும் கிடையாது. ஏன்னா எர்கோட்டமைன் எர்காட் அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டாவே அது நான் செலக்டிவ் alpha blocker அப்படின்னு பார்த்தோம். இந்த டோலசோலினும் அந்த கேட்டகரியில் தான் வரும். பென்டோலமைன்ங்கிறது வந்து இமிடசோல் டெரிவேட்டிவ். ஸோ அப்போ அந்த கொஸ்டினில் alpha 1 ரிசெப்டார் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ ஆன்சரில் நம்ம அங்கே என்ன பார்த்தோம் ஷார்ட்கட்டில்? OSIN. அப்போ எஸ்னா செலக்டிவ், செலக்டிவ்னா ஏதாவது ஒரு ரிசெப்டாரை மட்டும் செலக்ட் பண்ணுறது. அப்போ எஸ் ஃபார் செலக்ட். அப்போ OIN 1, அப்போ alpha 1. அப்போ ஆன்சர் is prozosin. அடுத்து indicate the irreversible alpha receptor antagonist. Tolazoline, labetalol, prazosin, phenoxybenzamine. இதில் டோலசோலின் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நான் செலக்டிவ். இதில் ஆல்ஃபா மட்டும் கேட்குறாங்க, அதுவும் இர்ரிவர்சிபிள் கேட்குறாங்க. அடுத்தது லாபிட்டலால். ஏற்கனவே பழைய ஷார்ட்கட்டில் பார்த்தோம், லேப் அப்படின்னு வந்துட்டாவே அது எங்கே போகுது? ஆல்ஃபாவிலையும் ஒர்க் ஆகும், பீட்டாவிலையும் ஒர்க் ஆகும்னு அர்த்தம். இந்த லேபுங்கிறத லேபர் வார்டுன்னு கூட வச்சுக்கலாம். அப்போ ப்ரெக்னன்சியாக இருக்கிறவங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கும்போது இந்த டேப்லெட் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இது ஆல்ஃபாவிலையும் ஒர்க் ஆகும், பீட்டாவிலையும் ஒர்க் ஆகும். இதே லாபிட்டலால் கூட இன்னொரு ட்ரக்கையும் பார்த்தோம், கார்விடிலால் அப்படிங்கிற ட்ரக் பார்த்தோம். இது ரெண்டுமே வந்து ரெண்டு ரிசப்டார்லையும் வேலை செய்யும். அடுத்து இதில் prozosin இருக்குது. prozosin லாஸ்ட்டாக ஓசின்னு முடியுது. ஸோ அப்போ alpha 1 செலக்டிவ். அப்போ இது ஆன்சர் கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் ஒரே ஒரு வார்த்தை மேலே என்ன வந்திருக்கு? இர்ரிவர்சிபிள்னு வந்திருக்கு. ஸோ அப்போ இர்ரிவர்சிபிள் இது கிடையாது. ஸோ அப்போ ஆன்சர் is பீனாக்சி பென்சமைன். இதுதான் லாங் ஆக்டிங்னு பார்த்தோம். ஸோ அப்போ ஸ்ட்ராங்காக பைண்ட் ஆகும்னு பார்த்தோம். அதனால் இது ஸ்ட்ராங்காக பைண்ட் ஆகிட்டனால அதால் ரிவர்ஸ் வர முடியாது. அதனால் இது இர்ரிவர்சிபிள். அடுத்து which one is alpha 2 blocker? இந்த இடத்துல alpha 2 பிளாக்கர்னு சொல்லியிருக்கான். Answer is யோகிம்பைன். அப்போ ஆன்சர் ஏல இருக்கிற ப்ரொப்ரனலால் எங்கே வருது? பீட்டா அட்ரினர்ஜிக் பிளாக்கரில் பார்த்தோமா? அதில் ப்ரொப்ரனலால் அப்படின்ன உடனே நமக்கு என்ன ஞாபகம் வருது? PSTN அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்கட் நம்ம ஒரு வீடியோ போட்டோம் இல்லைங்களா? அப்போ பீனா ப்ரொப்பனலால், எஸ்னா சோட்டலால், டீனா டிமோலால், என்னன்னா நோடலால். அப்போ இந்த 4 ட்ரக்கில் லால்னு முடிஞ்சுன்னா இது பீட்டா 1லையும் ஒர்க் ஆகும், பீட்டா 2லையும் ஒர்க் ஆகும்னு பார்த்தோம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா PSTM beta 1உம் பீட்டா 2வும் தூக்கிட்டு போகிறாங்க. இந்த 4 ட்ரக்கை தவிர லால்னு முடிகிற எல்லா ட்ரக்குமே கார்டியாக் செலக்டிவ் பீட்டா பிளாக்கர்னு சொல்லுவாங்க. அப்போ அதுவும் கிடையாது. அடுத்தது தாம்சுலோசின். இது ஒரு சில இடத்துல கேட்டகரியில் இருக்காது, ஏன்னா இது இப்போ நடைமுறையில் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நியூ ட்ரக் தான். ஒரு சில புக்கில் இருக்கும் தாம்சுலோசின். இது கிட்னியில் இருக்கக்கூடிய ப்ரெஷர், அடுத்தது யூரின் அவுட்புட் அதிகப்படுத்துறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. OSINன்னு முடியுது. இது OSINன்னு முடியறனால எஸ் இதில் வரனால செலக்டிவ் அப்படின்னு படித்தோம். அப்போ OINன்னு இருக்குது. அப்போ 1, அப்போ ஆல்ஃபா 1ல் தான் இது ஒர்க் ஆகும். அப்போ இங்கே alpha 2 தான் கேட்குறாங்க, அதுவும் இல்லை. அடுத்தது குளோர்ப்ரோமசின். அந்த பிக்சரில் CPZ அப்படின்னு போட்டிருந்துச்சு. அது வந்து மிசலினியஸில் வரக்கூடிய நான் செலக்டிவ் ட்ரக். அப்போ அதுவும் கிடையாது.
அப்போ யோஹிம்பின் அந்த ட்ரக் தான் கரெக்டான ஆன்சர். அப்போ யோகி அப்படின்னா யோகி அந்த இடத்துல இருந்தார். ஆதித்யநாத் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நேம் வரனால அதுலேருந்து வரக்கூடிய ஏ வந்து ஆல்ஃபா அப்படின்னு வச்சுக்கலாம். அவர் ரெண்டு பேரில் காமிச்சார், ஆல்ஃபா 2வில் ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம் அப்படின்னு வச்சுக்கலாம். அவர் ரெண்டு தடவைக்கு மேலே தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்தில் சிஎம்மாக இருக்கார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் நம்ம ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டது. இதை பாஸ் பண்ணி இதுதான் அந்த ஒரிஜினல் Classification. இதை படித்து பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்போ இதில் இருக்க ட்ரக்ஸ் எல்லாம் பாருங்கள். ட்ரக்கோட நேம் நமக்கு மெமரியில் இல்லாமையே நம்மளால் Mcqs அட்டன் பண்ண முடிஞ்சிச்சா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் அந்த தெரப்பியூட்டிக் யூஸில் லாஸ்ட் பாருங்களே, மிக்ரைன் அப்படின்னு இருக்குது. மிக்ரைன் அப்படின்னா ஒற்றை தலைவலி. இந்த எர்காட் அப்படிங்கிற காம்பினேஷன் இருக்கக்கூடிய எல்லா ட்ரக்குமே இந்த ஒற்றை தலைவலிக்கு கேட்கும், மிக்ரைன். இது கூட நம்ம மெடிக்கல் ஷாப்பில் இப்போ மிக்ரானில் அப்படிங்கிற நேமில் ட்ரக் இருக்குது, அதை வச்சு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். Okay, thank you to all. Subscribe பண்ணுங்கள். அடுத்தது இதை எதை பற்றின வீடியோ இது மாதிரி உங்களுக்கு வேணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.